நண்பா, இன்றைக்கும் கருநாள் அன்று நம்ம கடை செயல்படுது. வந்து சாப்பிடுங்க. மீன் குழம்பு சாப்பாடு எல்லாமே ரெடியாக இருக்குது. கல் மீன் ரெடியாக இருக்குது. வந்து சாப்பிடுங்க, சாப்பிட்டு பாருங்கள். இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. Chinnappampatti to Elampalli free road உள்ள கொண்டக்காரனூர் பஸ் ஸ்டாப்பில் நம்ம கடை செயல்படுது. வந்து சாப்பிட்டு பாருங்கள். கல் மீன் ரெடியாக வருது. இதுதான் நம்மளோட கடை. லொக்கேஷன் வந்து Kondakaranur bus stop, Star Sun Solar அந்த கடைக்கு முன்னாடி ஆப்போசிட்டு, இந்த கடையோட முன்னாடி ஆப்போசிட்டு. இன்றைக்கும் கருநாள் அன்று நம்ம கடை செயல்பட்டுட்டு வருது. வந்து சாப்பிட்டு பாருங்கள். கல் மீன் எல்லாமே, சில்லி சிக்கன் எல்லாமே இருக்குது. வாங்க வந்து சாப்பிட்டு பாருங்கள் நண்பர்களே. எளம்பிள்ளை ரோடு. ஓகே, பாய் காய்ஸ். வணக்கம் நண்பர்களே.